வணக்கம். மார்க்கெட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் சைட்வேஸ், 2 நாள் ஒரு நல்ல இறக்கம் கொடுத்துருக்கு. நேற்றை விட நேற்று இறங்கிட்டு ஏறி இருக்குது, இன்றைக்கி இறங்கிட்டு திருப்பி ஏறிட்டு திருப்பி இறங்கியிருக்கு சாயந்தரத்துக்குள்ளே. மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள், அப் ட்ரெண்டில் இருக்குது. பூரா ஹையர் ஹை ஹையர் லோஸ் தான் க்ரியேட் பண்ணி அப் ட்ரெண்டில் மேலே போய்கிட்டு இருக்குது. ஸோ மேலே போய்கிட்டு இருக்கப்போ ஒரு சின்ன இறக்கம், இன்னும் டவுன் ட்ரெண்ட் திரும்பலை, பட் ஒரு சின்ன இறக்கம். இன்றைக்கி வீடியோவில் Nifty, Nifty Bank, Nifty Auto, Nifty IT எல்லாம் மார்க்கெட்டை ஓவராலாக எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இப்போ Nifty 50 பார்த்துக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட் இப்படி மேலே ஏறி இருக்குங்களா, மேலே ஏறிட்டு கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த இடம் ஒரு ஹை ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்குது, ப்ரீவியஸ் ஹை. ஸோ அந்த ப்ரீவியஸ் ஹை நேரம் நம்ம அதில் ஒரு லைன் வரைய போகிறோம். ஸோ இந்த இதில் லைன் வரைஞ்சாச்சு. மேலே அந்த ரெட் கலர் பாடியோட விக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஷேடோ, அதோட ஹையில் ஒரு லைனு. ஸோ அப்புறம் இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா அந்த பாடியை ஒட்டி ஒரு லைன். ஸோ இதுக்கு இடைப்பட்ட பகுதியை என்னென்னு சொல்லலாம்னா இந்த இடத்துல சப்போர்ட் ஜோனுன்னு சொல்லலாம். ஆனால் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே அதையும் உடச்சி கீழே இறங்கியே க்ளோஸ் வச்சுருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்த பார்த்துங்க, இந்த க்ரீன் கலர் கேண்டிலோட ஹை. ஸோ இதோட முந்தின ஹை வந்து, இதுக்கு அடுத்த முந்தின ஹை வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன கேண்டில் இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, சரி இப்போ நான் ஒரு லைன் வரைகிறேன் பாருங்கள். லைன் வரைஞ்சிட்டு இது டே சார்ட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நான் 1 ஹவர் சார்ட்டில் 4 ஹவர் சார்ட்டில் வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் க்ளியராக புரியும். ஸோ இந்த இதை லைன் போட்டேன், இருங்க வரேன். இப்போ சார்ட்டை வந்து 1 ஹவர் சார்ட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கீழே லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லைன் பாருங்கள், எங்கே போய் கனெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இருங்க, இங்கே இந்த இப்படி இறங்கி திருப்பி இப்படி ஏறி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் லைன் வந்து டச் ஆகிருக்குது. ஸோ அதுவும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான், அதுவும் ஒரு சாரி சப்போர்ட் தான், அதுவும் ஒரு சப்போர்ட்டு தான். ஸோ இப்போ வந்து Nifty 50 கிளியராக ஒரு சப்போர்ட் ஜோனில் இருக்குது, அது ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் நடக்கலாம். 21,500 தாண்டுறப்ப கீழே பிரேக் பண்ணுறப்ப, இன்றைக்கி லோவாக பிரேக் பண்ணுறப்ப திருப்பியும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே கீழே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிடையாது. இங்கே ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை தான் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கீழே போச்சுன்னா அது ஒரு சப்போர்ட்டு, அதையும் தாண்டா தான் இன்னும் நல்லா கீழே போகும்.
இந்த இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நம்ம பார்க்கணும். பிகினர்ஸ்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 21,500 தாண்டுறப்போ கீழே போகும், ஒரு 30 பாயிண்ட் இல்லை 50 பாயிண்ட் போகும், அவ்வளோதான். அதில் வந்து ஆப்ஷனில் வந்து இப்போ அவ்வளோ பெரிய ட்ரேடு ப்ராஃபிட்லாம் பார்க்க முடியாது. இதில் என்ன ஒன்று சொல்லலாம்னா, நாளைக்கு இன்றைக்கி லோவாக பிரேக் பண்ணுறப்ப 21,500 பிரேக் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு பிஇ வாங்கி பார்க்கலாம், ப்ராஃபிட் பார்க்க முடியுமா ட்ரை பண்ணலாம். ஆனால் பிகினர்ஸ் கேர்ஃபுல்லாக இருங்க. நிஃப்டி பேங்க்கை பார்த்தா ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கு. இருங்க, அவசரப்படாதீங்க. நிஃப்டி பேங்க்கை பார்த்தா இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு நல்ல ஒரு டோஜி சிம்பிள் போட்டிருக்குது. இந்த டோஜி சிம்பிள் நல்லா என்ன சொல்கிறது, கீழே இறங்கிட்டு திரும்பி ஃபுல்லாக நல்லா மேலே ஏற்றிருக்காங்க. அதான் கீழே ஒரு நல்ல பெரிய விக்கு விழுந்துருக்குது. பெரிய விக்கு இல்லை, பட் விக்கு விழுந்துருக்குது. ஸோ இதோட இதை பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி ஹையை தாண்டுறப்ப நாளைக்கு பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது நிஃப்டி பேங்க்கில். சப்போஸ் நாளைக்கு காலையிலேயே என்ன சொல்கிறது, கேப்பப்பாயும் ஓப்பன் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பார்க்கணும். கேப்பப் ஆச்சுன்னா ஒரு நல்ல நாளைக்கு இன்றைக்கி ஹையை தாண்டிச்சுன்னா நல்ல ஒரு பாயிண்ட் நல்லா மேலே ஏறும் bank Nifty. So bank Nifty மேலே ஏறிச்சுன்னா கிட்டத்தட்ட எல்லா மார்க்கெட்டும் எல்லா நிஃப்டி இண்டெக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மேலே ஏற ஆரம்பிக்கும். ஸோ 47,790 தாண்டுறப்ப ஒரு 100, ஒரு 200 பாயிண்ட் 250 பாயிண்ட் மேலே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் நிஃப்டி பேங்க் இத்தனை நாளாக கீழே இறங்கியிருக்குது. ஸோ மேலே அடுத்து மேலே ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஏற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம 200 பாயிண்ட் 250 பாயிண்ட் இப்படியே கடந்து போவோம். ஆனால் நிஃப்டியை பார்க்குறப்ப ஓரளவுக்கு அப்சைடு மாதிரி தெரியுது. பட் அப்சைடு கன்ஃபர்மேஷன் இல்லை. நாளைக்கு காலைல ஓப்பன் ஆகிறப்ப கீழே இன்றைக்கி டவுனை பிரேக் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி டவுன் இன்றைக்கி லோவை பிரேக் பண்ணி கீழே ஓப்பன் ஆச்சுன்னா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் தான் தெரியும். நைட்டுக்குள்ளே ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேணாலும் நடக்கலாம். நம்ம டார்கெட்டை ஹை லோ இந்த லெவலில் நம்ம ரெடியாக ட்ரேடிங்க்கு இருந்துக்கிறணும், அவ்வளோதாங்க. அடுத்து Nifty IT பாருங்கள். Nifty IT பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது, இதில் ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று தெரியுது பாருங்கள். First shoulder, second shoulder, sorry top, double top, இங்கே ஒரு டாப்பு, இங்கே ஒரு டாப்பு. ஸோ டபுள் டாப்னு சொல்லலாம்.
இந்த டபுள் டாப் கீழே இன்றைக்கி லோ நாளைக்கு பிரேக் பண்ணிச்சுன்னா ஐடி ஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு கடை கடன்னு ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. அதனால் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்னு தெரியும் நமக்கு, மேலேயா கீழேயான்னு. ரொம்பலாம் நம்ம அனலைஸ் பண்ணி ரொம்ப முட்டிக்க வேணாம், பொறுத்து வந்து கூலாக பார்ப்போம். சப்போஸ் கீழே இறங்குச்சுன்னா இன்னும் நல்லா கீழே இறங்கும், இந்த லெவலில் வரைக்கும் நல்லா கீழே இறங்கும். பிரேக் அவுட் பண்ணி Nifty IT நாளைக்கு பிரேக் அவுட் பண்ணி கீழே போச்சுன்னா நல்லா கீழே போகும். பட் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுன்னு தெரியும், மார்க்கெட் பிரேக்கிங்காக மேலேயா கீழேயான்னு தெரியணும். அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இன்ஃபி ஆல்ரெடி டபுள் டாப் போட்டுட்டு நல்லா கீழே இறங்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் நெக்லைனு போட்டு நல்லா கீழே இறங்கிட்டு இருக்கு ஆல்ரெடி. சரி, இன்ஃபி நல்லா கீழே இறங்கியிருக்கு. விப்ரோவும் நல்லா கீழே இறங்கியிருக்குது. அடுத்தது டெக் மகேந்திரா. டெக் மகேந்திரா நல்லா கீழே இறங்கி தான் இருக்குது. பட் இன்னும் சப்போர்ட்டை வந்து தொடலை. பட் இன்ஃபிலாம் சப்போர்ட்டை தாண்டி கீழே இறங்கிட்டு இருக்குது. பட் இது இன்னும் சப்போர்ட்டை தொடலை. இந்த டபுள் டாப்புக்கு இன்னும் சப்போர்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் கீழே வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாளைக்கு மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு தெரில. ஓப்பன் ஆன பின்னாடி தான் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். ஸோ இன்றைக்கி லோவெல்லாம் தாண்டி கீழே போச்சுன்னா அவன் பாட்டுக்கு போகலாங்க, டவுன் சைடு போகலாம். ஆனால் நிஃப்டி பேங்க்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஐடி சைடும் ஐடியும் டவுன் சைடு தான் இருக்குது. பட் ஆனால் சப்போர்ட்டில் நின்று கரெக்டாக நிற்கிது. நிஃப்டி ஆட்டோ பாருங்கள், நிஃப்டி ஆட்டோவும் பேங்க் நிஃப்டியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கேண்டில் டே சார்ட்டில் பிரிண்ட் பண்ணியிருக்குது. ரெண்டுமே சேம் கேண்டில் ஸ்டிக்காக இருக்குது. நாளைக்கு இன்றைக்கி ஹையை மேலே பிரேக் பண்ணுறப்ப நல்லா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு காலைல பிரேக் பண்ணதா என்னென்னு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதான் பார்க்கணும். நம்ம ரிலையன்ஸ் பாருங்கள், ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் தான் போட்டிருக்குது. ஸோ நிஃப்டியும் ரிலையன்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெட் கலர் கேண்டில் தான் இருக்குது. ஆனால் ரிலையன்ஸ் பாருங்கள், இந்த ஒரு ஜோனுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அது சைடு வைஸில் நிற்கிது. இன்னும் அவ்வளோ பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாது. ஸோ சப்போர்ட்டும் கீழே பக்கத்துலேயே இருக்குது. நிஃப்டிக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் ரெட் கலர் கேண்டில் பிரிண்ட் பண்ணியிருக்குது. ஆனால் நிஃப்டி பேங்க்கு நிஃப்டி ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கேண்டில் பட் அப்சைடுக்கு மாதிரி தெரியுது. பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை, வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் கன்ஃபர்மேஷன் இன்னும் வரலை, வெயிட் பண்ணால் தான் தெரியும் மார்க்கெட்.